காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க, பொழுது விடிய விட மாட்டேங்கிறாங்களே ஐயா. ஒண்ணு தெரிஞ்சு போச்சுடா, இந்த பிரபஞ்சத்துல உங்க மத்தியில இந்த உசுரை காப்பாத்துறது ரொம்ப சிரமம்.
ஆமா,
ப்ரௌன் கலர்ல இருக்கக்கூடாது.
White crystal bro, crystal meth. Come on, video cover ஆகுது.
இது
பெரிய ஒட்டாச்சி. Here comes the money. இப்படிதான் கைஸ், இப்படிதான் ஸ்ப்ரிங்கிள் பண்ணணும். இது பண்ணும்போது பரோட்டா அப்படியே அந்த இனிமையா டேஸ்டா யம்மியா வரும். நம்ம போடுற விதத்துல தான் இருக்கு. இல்ல
இல்ல இல்ல கேட்டல.
ஏன் நம்ம கிட்ட இருக்கிற முட்டைய
எங்க ஓடுற உனக்கு? நீ செஞ்சா மல போதும்ல போல. நான் செய்யறேன்.
போல போல.
நான் உன்னை மிக்ஸ் பண்ண இல்ல, உன்னை நான் இதை இழுக்க சொல்லுவேன், அப்போ நீ இழு.
சரி, இது என்ன தப்பு பண்ண
என்ன அழுக்காக்குன போ.
எங்க இருக்காங்க? எவ்வளவு தட்டி விட்டோம் இந்த கையை வச்சு சக்கோட்டை.
ஐயோ, இவங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே. தலை வலிக்குதுடா, தலை வலிக்குதே.
நீ
அது யார் பண்ணா? யாரு பண்ணா?
லே,
மேரி கிறிஸ்மஸ் கைஸ். யார் மெசேஜ் பண்ணிருக்காங்களா? என்ன போட்டு வந்துட்டே கிடக்கு. போயிடுதானே
இவ்வளவு கூட்டமா
சக்கோட்டை என்ன போடு. இது என்ன தப்பு?
முட்டை இப்படி அடிச்சு வைங்க, அதை அப்படியே இதுக்குள்ள பொர் பொர் அவ்வளோதான்.
அடிச்சு ஊத்தி விடுங்க.
மவுண்டன் வித் முட்டை.
ஒழுங்கா குடல கமெண்ட். கைஸ், இதான் நம்ம குலாப் ஜாமுன். இது செஞ்சு நம்ம இந்த மாதிரி குலாப் ஜாமுன் அழகாக செய்வோம். மாஸ்டர், இப்படி தான் செய்யணும் குலாப் ஜாமுன்.
எஸ். ஏ ஏ முட்டை எங்க போற?
இல்லை,
சரி,
இங்க பாருங்க கைஸ்,
முட்டை எங்க போகுது?
வெறித்தனமான மாஸ்டர். ஆங்கிளை மாற்றுவோம். மாஸ்டர், நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த பரோட்டா பத்தி?
இந்த பரோட்டா டேஸ்டா வருமா தெரியல.
ஷிட்.
வீட்டில் செய்யறதுனால
Is our cameraman. Hi சொல்லுங்க. ஹாய். Okay, thanks. Master புரியுறாரு, நல்லா அமுக்குறாரு போட்டு.
இல்ல பரோட்டா.
பரோட்டா செய்யறா, பரோட்டா செய்ய சரியா தப்பாக நினைக்காதீங்க guys. We like to keep it family friendly. Okay, description இன்னொரு சேனல் போடுறோம், நம்மள மாதிரி வாலிப பசங்களுக்கு உள்ள சேனல்.
இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனவே நினைச்சிருக்கிறல்ல நீ?
மாஸ்டர் வேஸ்ட் பண்ணிட்டீங்க மாஸ்டர். என்ன மாஸ்டர் பண்றீங்க? என்ன மாஸ்டர்?
யானைக்கும் அடி சரியும்.
How
இப்படி தண்ணி ஊற்றுனால பரோட்டாவோட அந்த டேஸ்ட்டும் அந்த டெக்ஸ்டரும் ஸ்மூத்தாக இருக்கும்.
அப்படியெல்லாம் இல்லை, ஒட்டுறதுக்கு.
வியூவர்ஸில் தெரியாது, நீங்கள் அமைதியாக இருங்க. இந்த பரோட்டா ஸ்மெல்லு இப்போ எங்கள் மூக்கை தூக்கிட்டு போகுது.
தூக்கிட்டு போ.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
ஓகே கைஸ், நாங்கள் கொஞ்சம் ரெடி பண்ணிவிட்டு ஆஃப்டர் 20 மினிட்ஸ் நாங்கள் வரோம். அவ்வளோதான். பாரு, வயசில் வீடியோ கால் போட்டுற வேண்டியதான்.
அவங்களுக்கு வீடியோ கால் பண்ற, அவங்க கடையில போய் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க.
என்ன சார் வரையாடா மேக்கிங் புரோட்டாடா.
எஸ், அப்படியே ரவுண்டாக கொண்டு வந்தால் போதும். அடுத்து கரெக்டாக ஒரு பால் மாதிரி ஆக்கி மேலே இருந்து பிதுக்கி விடு, அது பால் மாதிரி உள்ளே வந்துடும். வச்சு நல்லா பிதுக்கி இப்படி ஒரு திருகு திருக்குனா கையில் வந்து நிற்கும். லே உனக்கு தெரியுமில்ல உனக்கு
இம்ப்ரூவ்மெண்ட்.
ஒரு இது சூப்பராக பால் வந்துருக்கு.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
ஓ, அதே நானும் பண்ணேன். சரி, இப்போ எடுத்து உருட்டி சரி எங்க அடிச்சிடணும் போட்டிய.
ரொம்ப கட்டியா, ரொம்ப கட்டியா இருக்கு.
இதுக்கு நான் பண்றேன் பரவாயில்ல, கூத்த மூட்டு கடை
அது வரல. இது மாவு கரெக்டாக பிசையல.
கரெக்டா பேசல, உசுரை கொடுத்து பேசிட்டு இருந்தோம்டா.
அதுதான், ஆனா அது இன்னும் சாஃப்டா இருக்கணும். தப்பு பண்ணிட்டோம். வீடியோ எடுக்காத, எடுக்காதல.
என்ன ஆயன் கொடுத்துருக்க கரண்டி எப்போ என்ன பெரிய கரண்டி.
என்ன பொழப்பு இது, நம்ம வாழ்க்கை எதை நோக்கி பயணமா போய்கிட்டு இருக்குன்னே தெரியலையே.
சத்தியமா சப்பாத்தி ஸ்மெல் வருது.
வீட்டுல
புரோட்டாவே சப்பாத்தியா மாத்தி விட்டோம்.
இது அதுதான் அந்த மாவுனாலதான்.
கொஞ்ச நேரத்துல மூடு.
மாவை தப்பா வாங்கியிருக்காங்க எங்க அம்மா. நான் நம்மளே போய் வாங்கியிருக்கோம்.
நல்லா இருப்படா போடா, உன்னெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது.
ஆச்சு 10 போட்டு அடியில மொத்தமா.
ம்.
நல்லா அடிச்சு.
உடையுது.
சப்பாத்தி போல கிளி இது போடல.
என்ன இடம் சார் இது? நரகம். இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிறல? அட போப்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சிட்டு இருக்கிற நீ? என்ன நீ இன்னும் பைத்தியக்காரனாவே நினைச்சு இருக்கிறல நீ? ஏம்பா, இன்னும் என்ன நீ பைத்தியக்காரனாவே நினைச்சு இருக்கிறல நீ? ஏம்பா?